பச்சை குத்துனா நான் என்ன போயிருதா?
அங்கேயே நெருப்பு வந்து போச்சுடா.
ம்.
என் வகுத்துலேயே நெருப்பு கொட்டிட்டு பாரு, சாப்பாடு கூட இறங்கல.
என்ன சொன்னாங்க?
பச்சை குத்துறான் பாரு, மாட்டுறேன். சுடுதண்ணி தலை மேலே ஊற்றிட்டு போயிடும். பச்சை எந்த கையில் கொடுக்குறேன்,
போடு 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 போடு.
ஆ ஏன்
பச்சை எந்த கையில் கொடுக்குறேன். இதில் இடிச்சிடும் போய் 20,000 வச்சுங்கிறேன்.
தெரியல.
என்ன பண்ணுகிற? இந்த பையன் என்னன்றான், யாரோ கிளாஸில் வந்து பையன் பச்சை குத்தின்னுக்கிறானா, அது மாதிரி நான் குத்திறான்றான்.
பச்சை குத்திரணுமா?
பச்சை குத்திறானா?
முடிஞ்சு கதை,
ஆ,
கதை முடிஞ்சு பையன் கதை.
சூப்பராக குத்தின்னுக்கிறானா வெளிநாட்டுக்கார மாதிரி. ஆ, அந்த மாதிரி குத்திடுன்றான்.
குத்திடு பச்சை.
வழி ஃபுல்லாக அதான் பேச்சே. ஏ தம்பி, போலீஸ் வேலைக்கெல்லாம் போக முடியாதுடான்றான். போலீஸு வேணாண்ணா, நான் குண்டாக்குறேன், போலீஸ்க்கு எங்கே போக போகிறேன்றாமா.
அதுக்கு தான்டா படிக்காத ஒன்றும் இல்லாத இவன் இப்படி பண்ணிக்கிறது.
ம்.
இவன் பண்ணுற வேலையே இப்படி தான் குட்டி, என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
அன்றைக்கி வாத்தியாருக்கு போய் சொல்லிட்டு வந்தேன். என்ன சொல்லிட்டு வந்தேன்? போய் விசாரிச்சுன்னு மட்டும் வந்துட்டேன்.
போய் சொன்னோம், ஃபோன் பார்க்குறான், படிக்கிறதில்ல, ஃபோனை பார்த்துன்னுக்கிறான், படிக்கிறதில்ல, ஒன்றும் இல்லை, புக்கவே எடுக்கிறதில்ல வந்தானா அப்படின்னு சொன்னான்.
ம். ம். ம்.
ஏன் பச்சை குத்துனா நான் என்ன போயிருதா?
பச்சை குத்தனா என்ன, ரவுடி தான் பச்சை குத்துறது. மொத்தத்தில் அது குத்துற ரவுடி குத்துறாலும் யார் குத்துறாலும் நம்ம உனக்கு எதுக்கு பச்சை உன்னை வைக்கிறதில்ல அப்பா
ரவுடி நல்லா இருந்துச்சுமா அந்த ஒரு பச்சை.
அம்மா.
இப்படி சொல்கிறான் மிஸ். சரிம்மா, இவன் நம்ம எனக்கு அழுகையே வந்துச்சுடா, எனக்கு அங்கேயே நெருப்பு வந்து போச்சுடா.
ம்.
என் வகுத்துலேயே நெருப்பு கொட்டிட்டு பாரு, சாப்பாடு கூட இறங்கல.
என்ன சொன்னாங்க?
அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க.
சுத்தமாக படிக்கிறதில்ல.
ம்.
இப்போ ஒரு 2 மாதம் இது நீ என்ன பண்ணுறன்னா அந்த 2 மாதம் முடியட்டும், 10வதுனா பாஸ் பண்ணுமா இல்லையா வந்து நீ இவனை தமிழ்
ம். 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 வெட்டி கொடுறா இது.
மீடியமில் சேர்த்துருன்னு சொல்கிற.
இது இது ரெக்கெல்லாம் வெட்டி கொடு எடுத்து.
நீ எப்படி வளர்க்குறதுன்னு எனக்கு தெரியலடா.
நல்லா வளர்ந்துடுற விடுமா.
என்ன வளர்ந்துடுற? பச்சை குத்தின்னு வளர்ந்துடுறியா?
அப்படி இல்லை.
ஐயோ சாமி, அது என்னடா பேச்சு பச்சை குத்துறன்றது எப்போ. ஆனால் அந்த பையனை போட்டு தள்ளுறேன்டா நான் போட்டு தள்ளுறேன்.
ஏ கம்முன்னு
இவன் என்ன பண்ணுறான், உசுறு இல்லாத ஏறான். நான் கம்முன்னு கிடந்த குட்டி, இது ஒரே காரணத்துக்கு கம்முன்னு கிடந்தேன்.
வாய்ப்பு நல்லது விடக்கூடாது.
அப்பா ஒன்று அடிச்சுட்டு அப்படி முடிச்சான்.
நான்
இதுக்கு தான் இவன் உடம்பு மேலே அடி உள்ளாத இவன் பிடிக்கிறானே தவிர வேற ஒன்றும் இல்லை.
இருண்ணா, நான் 10 15 டாட்டு போட்டுக்கிறேன்.
ஆ
நான் 10 15 போட்டுக்கிறேண்ணா.
அந்த பேச்சை விட்டுறா.
ஏன் விட்டுற?
பச்சை குத்துறா பாரி மாற்றுறேன்.
நான்
பச்சை குத்துறா பாரி மாற்றுறேன் தம்பி. கம்முன்னு வீட்டில் என்ன நேரம் அடி ஒன்று போய்க்கிட்டு அவன் சொன்ன வார்த்தைக்கு
நீ அப்படிக்கிறதுனால தான் அப்படி.
எப்படியே எப்படியே
ம் கம்முன்னாங்கிற அது என்னடான்னு நீ சொல்லலாம் அவனுக்கு.
கம்முன்னு தாங்கிறேன். ஹோட்டல் போய் சாத்துறேன் இவனுக்கு.
ம்
பார்த்தேன் எப்படி
ம்
சாப்பாடு இங்கே வந்து சேரணும். நாயை எப்படி அடிக்கணும்னு எனக்கு தெரியும்.
என்ன அடிக்கிறது போனேன்.
நான் அடிக்கிறதா ஐயோ, அது எனக்கு காதுலேயே கேட்க முடியல. கம்முங்கிறதையே சொல்லாத ஒரு வாட்டி.
ஒரே டைம் குத்திக்கிறோமா? அவள் தான் குத்திக்கிறதுல
இந்த சுடுதண்ணி தலை மேலே ஊற்றிட்டு போயிடும்.
ஒரே டைம் தானே குத்த முடியும். டேய், அடுத்த முறை குத்துறதுக்கு உங்க உடம்புல கறி இருக்காது. நாய் போற அம்மா அடிக்கிறதுக்கு வரேன்னு, அடிக்கிறதுக்கு வரேன்னு.
ஜாக்கி ஜாக்கி
அம்மா அவனை ஒரு 2 சாத்து சாத்துமா, அது என்ன பண்ணுன்னு பார்க்கலாம்.
ஏய் மோசி மோசி இவனை வந்து காப்பாத்து.
மொத்தல இவனை ஒரு அடி அடிமா அடிமா
எவனை கொத்துற பச்சை
நான் குத்துறேன்.
கொத்துறிய பச்சை
அம்மா பிச்சுட்டே வந்துருச்சுமா அது. அம்மா 4 சாத்துமா, 4 சாத்துமா அம்மா.
பா. தண்ணி குடிக்க தண்ணி குடி.
ஏய்
மோசி மோசி பச்சை எந்த கையில் கொத்துற?
போடு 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 போடு
ஆ
பச்சை எந்த கையில் கொத்துற?
போடு போடு போடு
பச்சை எந்த கையில், எந்த
மோசி
போடு போடு போடு.
கையில் கொத்துற?
மோசி மோசி
கொத்துறியா கொத்துறியா? கடி கடி இவனை கடி
வீடை பாக்குறே,
மோசி
இவனை கடி
மீனை பாக்குறே,
மோசி மோசி.
இவனை கடி.
நான் ஒரே டைம் குத்திக்கினியா
இதில் போய்
பாருங்க.
இந்த நாய்க்கு என்ன சொன்னாலும் இல்லை.
அதுக்கப்புறம்
அங்கிருந்தே இதை தான் சொல்லி வந்துங்கிறான்.
அவரே அழிச்சிடலாம்.
எங்க
20,000 அழிக்கிறதுக்கு பச்சையா
என்னாச்சு?
20,000 செலவு பண்ணி அழிக்கிறான்.
20,000 எங்கடா வச்சுருக்கிற? எங்கே வச்சுருக்கிற?
நீ தருவ, நீ தருவ, நீ தருவல்ல, நீ தருவ.
20,000 எங்கே வச்சுருக்கிற? கம்முன்னு குட்டி இவனுக்கு இப்படி ஆயிட்டு இருந்தானே இவனுக்கு சுத்தமாக இவனுக்கு பயம் வந்து போயிடுச்சு.
ஏய் மோசி,
இந்த நாய்க்கு பயம் வந்து போயிடுச்சு, அவ்வளோதான்.
ஏய் நாய் பக்கத்து பாருமா, இந்த சுத்தின்னு
கடி போய் போய் கடி அவனை கடி. பச்சை தான் குத்துறேன் நாயை பச்சை குத்துறேன்னு போய் அப்பாவுக்கு சொல்றேன்.
நடிச்சுனா தான் உன்னை கடிக்கும். அதெல்லாம் சொல்லக்கூடாதுமா, ஏ தப்புமா அதெல்லாம்.
அப்பாவுக்கு சொன்னானே அண்ணனுக்கு தான்.
நான் அதுக்கு தான் உனக்கு முன்னெச்சரிக்கையா இப்ப சொல்லிக்கிறேன். விஷயம் பிடிக்குது, அவன்
அப்பாவுக்கு சொன்னானே அண்ணனுக்கு தான் திட்டு.
திருப்பத்தூர்ல பார்த்துன்னு வந்துட்டுக்கிறான் அப்படின்னு நான் சொல்றேன்னா இல்லையாப்பா?
அந்த நாய்க்கு கீது வேறு கீது ஓடாது.